குறிப்பாக அந்த தலித் ம ஒடுக்கப்பட்ட சம் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் ஒருத்தர் வந்து கொல்லப்படும் போது அது மிகப்பெரிய அளவில் வந்து செய்தி ஆகுது. சரி, செய்தியாக தான் ஆகுதுல்ல, நாம் கேட்குறோம். இவ்வளோ தூரம் செய்தியாக மட்டும்தான் நீங்கள் கொண்டு போய் சேர்க்குறீங்க, தீர்வை கொண்டு வர்றீங்களா? அஞ்சு நாளைக்கு கழிச்சு போனார் திருமாவளவன். அஞ்சு நாளாக போராடிக்கிட்டு இருந்தாங்க. இவர் போன உடனே என்னாச்சு? போராட்டம் நின்று போச்சு. இப்போ கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டாங்க. கதை முடிஞ்சு போச்சு. தீர்வு என்ன? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் இப்படி நடந்துக்கிட்டே இருக்குது. இவர்களும் அதை வந்து இந்த இப்போ ஒரு ஒரு ஆசாரி பொண்ணை வந்துட்டு நடக்கும்போது அதுக்கு வந்து வெளியிலையும் செய்தி வரல, அதுக்கு தீர்வும் வரல. என்ன இவங்களுக்கு வந்து வெளியில் செய்தி கொடுக்கறதுக்கு மட்டும் இந்த தெலுங்கு கூட்டம் அதிகமாக தயாராக இருக்குது. உனக்கு ஆதரவாக நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு தீர்வு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கா? அப்போ இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கிடணும்.